வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ஒருதலை காதல் மீண்டும் படுகொலைகளை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. கரூரில் பொறியியல் கல்லூரியிலேயே ஒரு பெண் ஒருதலை காதலால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். தூத்துக்குடியில் தேவாலயம் ஒன்றில் ஒரு பள்ளி ஆசிரியை வெட்டி கொலை செய்யப்பட்டு இருக்கிறார். ஒருதலையாக காதலித்த சில இளைஞர்களின் வெறிச்செயல் இது. இது ஏதோ சில தலைவர்கள் அண்மையில் கூறியது போல் ஒரு குறிப்பிட்ட சாதியினர் வேறு ஒரு சாதியினர் பெண்ணை காதலிக்க முற்பட்டு அவர்களை பழிவாங்குவதற்காக நடத்தப்பட்ட ஒருதலை காதல் என்று சொல்ல முடியாது. இது சாதிய பிரச்சனைகளை கடந்து நிற்கிற சமூக பிரச்சனை என்று ஏற்கனவே நாம் தெளிவுபடுத்தியுள்ளோம். இப்போது நடந்துள்ள இந்த கொலைகளும் ஒரே சாதிக்குள்ளும் நடந்தவைதான். எனவே இவற்றை சாதியை கடந்து சமூக பிரச்சனையாக பரிசீலிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. விவாதங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. ஒருதலை காதல் இளைஞர்கள் இப்படி மூர்க்கத்தனமாக கத்தியை தூக்குவதற்கும் கட்டையை தூக்குவதற்கும் காரணம் பெற்றோர்கள் வளர்ப்பு சரியில்லை என்று ஒரு வாதம். ஊடகங்கள், தொலைக்காட்சிகள், சினிமாக்கள் இவர்களுடைய சிந்தனைகளை மாற்றுகின்றன என்று ஒரு விவாதம். இலக்கு இல்லாத வாழ்க்கையை நோக்கி பயணிக்கிறார்கள், இப்படி ஒரு விவாதம். இப்படி பல்வேறு காரணங்கள் இதற்கு சொல்லப்படுகின்றன. இவைகள் எல்லாவற்றிலும் உண்மை இல்லை என்று மறக்க முடியாது. ஆனால் அடிப்படையில் சமூகத்தில் பெண்களை பற்றிய ஒரு பார்வை மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் இதில் மிக முக்கியமானது என்று நாம் கருதுகிறோம். தனக்கு கிடைக்காத ஒரு பெண் வேறு யாருக்கும் கிடைத்துவிடக்கூடாது, அவள் செத்து மடிய வேண்டும் என்ற சிந்தனைக்கு ஒரு இளைஞன் ஏன் தள்ளப்படுகிறான் என்று சொன்னால், அவன் உள்ளத்துக்குள் ஊறி போய் இருக்கின்ற ஆண் ஆதிக்க வெறிதான். ஆண் ஆதிக்கம், பெண் அடிமை என்ற ஏற்றத்தாழ்வுகள் சமூகத்தில் எப்போது உருவாகின்றன? சமூகத்தில் எல்லா படிநிலைகளிலும் ஒருவர் மேலானவர், ஒருவர் கீழானவர் என்ற சிந்தனை போக்கு சாதிகளானாலும் மதங்கள் ஆனாலும் ஏழை பணக்காரன் ஆனாலும் ஆண் பெண் ஆனாலும் கட்டமைக்கப்பட்டு அது பொது புத்தியிலே திணிக்கப்பட்டிருப்பதே இதற்கு அடிப்படையான காரணம். இத்தகைய ஒரு சூழ்நிலையில் இளைஞர்கள் வளர் இளம் பருவத்தை எப்படி கடந்து செல்வது என்பதை பற்றிய ஒரு சரியான பார்வை அவர்களுக்கு தேவைப்படுகிறது.
வளர் இளம் பருவத்தை ஒரு மாணவனின் அல்லது இளைஞனின் உடலில் தோன்றுகிற ரசாயன மாற்றங்கள், அவைகளால் உந்தப்படுகின்ற பாலின கவர்ச்சி உணர்வுகள், இவை மட்டுமே ஒரு வாழ்க்கையை தீர்மானித்து விட முடியுமா? இவற்றை ஒரு மாணவன் எப்படி சந்திப்பது என்பதை பற்றிய பாலியல் அறிவு ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் புகுத்தப்பட வேண்டும். அது பற்றிய பாடத்திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும். ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் வேறுபாடு இல்லை. இரண்டு பாலரும் சமத்துவமாக வாழ்க்கையில் பயணிக்க வேண்டியவர்கள் என்ற சிந்தனை ஓட்டத்தை உருவாக்கக்கூடிய அறிவியல் கல்வி முறை, சமூக குடும்ப அமைப்பு முறை இவைகள் உருவாக்கப்படுவதும் இவற்றிலிருந்து இளைஞர்கள் உருவாகும் போதுதான் அவர்கள் பால் இன உணர்வுகளை எப்படி கையாள்வது என்ற ஒரு தெளிவான புரிதலுக்கு வர முடியும். இன்றைய கல்வி என்பதும் ஒரு இளைஞனை இலக்கு நோக்கி செலுத்தாத கல்வி முறையாக இருக்கிறது. வாழ்க்கையில் ஒருவரை கீழே தள்ளிவிட்டு, கீழே அமுக்கிவிட்டு மேலே முன்னேறி செல்வது, எப்படி போட்டி போட்டுக்கொண்டு உந்திக்கொண்டு உயரப்போவது என்பதுதான் இன்றைய சமூகத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை, போட்டிகளை உருவாக்குவதைப் போல கல்வி முறையும் உருவாக்கி கொண்டு இருக்கிறது. எனவே இந்த நிலையில் இந்த நெருக்கடியான சாதிய சமூக கல்வி அரசியல் அமைப்பு முறையில் வளர்த்து எடுக்கப்படுகிற ஒவ்வொரு மாணவனும் தன்னை பற்றிய ஒரு சுய மதிப்பீட்டுக்கு உள்ளாக வேண்டும். அந்த சுய மதிப்பீடு தன்னை பற்றிய ஒரு இலக்கை அவனிடம் உருவாக்கிட வேண்டும். தனக்கு ஒரு சுய மதிப்பு உண்டு, தனக்கு ஒரு சுயமரியாதை உண்டு, தன்னிடம் சில ஆற்றல்கள் இருக்கின்றன. அந்த ஆற்றல்களை நான் வளர்த்து கொண்டு அந்த ஆற்றலின் காரணமாக ஒரு சமூக மனிதனாக நான் மாறுவேன். சக மனிதர்களை, சக தோழிகளை, சக தோழர்களை அரவணைத்து செல்வேன். குடும்பத்தை, சமூகத்தை நேசிப்பேன். சமூக பற்றிய என்னுடைய பார்வை என்னை வழிநடத்தி செல்லும் என்ற சமுதாய பார்வையும் சமத்துவ உணர்வும், ஆண் பெண் பேதம் இல்லை, சாதி மத பேதம் இல்லை என்ற சமத்துவ சுயமரியாதை வாழ்க்கை நெறியும் அது ஊட்டுகின்ற கல்வி அறிவும் தான் சமூகத்தில் இத்தகைய கேடுகளை ஒழிப்பதற்கான வாய்ப்புகளாக இருக்க முடியும். எனவே அது குறித்த ஒரு அறிவியல் பார்வையை, அது குறித்த ஒரு சமூக பார்வையை எங்கே தேட வேண்டும்? அங்கேதான் சுயமரியாதை, சுய பெருமை, தனக்கான அடையாளம். உருவத்தில் இல்லை அழகு, ஒரு மனிதன் சமூகத்தில் எத்தகைய தொண்டை ஆற்றுகிறான் என்பதில் இருக்கிறது அழகு. ஒரு மனிதன் சமூகத்திற்கு எப்படி உதவுகிறான் என்பதில் இருக்கிறது அழகு என்று உயர்த்துகிற உளப்பாங்கு, இவைகளை உருவாக்குகிற ஒரு சமூகத்தை நோக்கி, அதற்கான இயக்கங்களை நோக்கி நாம் நடத்துகிற போதுதான் இத்தகைய கொடூரமான பெண்களை போகப் பொருள்களாக, பெண்களை தங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் கொலை செய்யப்பட வேண்டிய பண்டங்களாக கருதுகிற ஆண் ஆதிக்க வெறியை நாம் ஒழிக்க முடியும். எனவே இந்த ஒருதலை காதல் பிரச்சனை என்பது ஆண் ஆதிக்க பெண் அடிமையான சமூக சாதி ஏற்றத்தாழ்வுகளோடு மத உணர்வுகளோடு கட்டமைக்கப்பட்ட ஒரு சிந்தனை. இவற்றிற்கு எதிரான ஒரு சுயமரியாதை தத்துவத்திற்குள் தான் இந்த பிரச்சனைகள் அடங்கி இருக்கின்றன. அந்த சிந்தனையை வளர்ப்படுத்துவது பற்றி அனைவரும் சிந்திக்க வேண்டிய தருணம் இது. நன்றி, வணக்கம்.